Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாக்காளர் அட்டை உள்ளவர்களின் கவனத்திற்கு மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக மத்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை என்பது வந்து தற்போது வந்து கட்டாயமாக வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து ஆற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த அட்டையை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஐடென்டிஃபையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து அந்த வாக்காளர் அடையாள அட்டையுடன் வந்து நீங்கள் வந்து ஆதார் எண்ணை வந்து இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த போலியான வாக்கு வாக்குகளை செலுத்துபவர்களை வந்து தடுப்பதற்காக இந்த ஒரு திட்டம் வந்து நடைமுறை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு சார்பாக வந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மொபைலிருந்தே வந்து நீங்கள் வந்து இது வந்து இணைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்களே ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே போய்க்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பி என்ற ஃபார்மை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டை மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வீட்டில் இருந்தபடியே நீங்கள் எந்த ஒரு இ சேவை மையமும் எதுவுமே போகாமல் வீட்டில் இருந்தே நீங்களே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அஃபிஷியலாக வந்து ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற ஒரு வெப்சைட்டை வந்து மத்திய அரசு சார்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.